ரபி லவல் மாதம் வந்தால் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய வழக்கம் முஸ்லிம்களிடத்திலே பெரும்பான்மையாக இருக்கிறது கேட்கக்கூடிய கேள்வி ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடலாமா கூடாதா என்பதெல்லாம் வேறு முதலில் ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய முறை என்ன இன்று முஸ்லிம்களிடத்திலே அதிகமாகிவிட்ட ஒரு மோசமான பழக்கம் என்ன பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பார்த்திருக்கலாம் பல வீடியோக்களில் ரசூல் லாஹி சொல்ல அல்ல அழகுவ பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று கேக்கு வைத்து லைட் எல்லாம் வைத்து அதை வெட்டி ஹாப்பி பர்த்டே ரசூல்லா என்று சொல்கிறார்கள் இது யாருடைய கலாச்சாரம் யார் இதற்கு அனுமதி அளித்தது எந்த நபித்தோர் ரசூல்லாஹு அலிஹுல்லம் உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுமாறு கூறினார் எந்த இமாம் மாலிக் ஹம்பல் அஹ் இத்தனை இமாம்களில் யார் ரசூல் அலிஹுல்லாம் உங்களுடைய பிறந்த நாளை முக்கியத்துவப்படுத்தினார்கள்

கேக்கு வைத்து ஆடல் பாடல்களோடு ஹூ ஹூ என்று சில தக்பீர் தஸ்பீர்களுடைய முழக்கங்களோடு யார் வழிமுறித்த வழிமுறை செய்த செயல் என்று கூட அறியாமல் பல முஸ்லிம்கள் செய்யக்கூடியதை பார்க்கிறோம் கேள்வி ஒன்றுதான் யார் அனுமதித்தது இது நன்மை என்று நீங்கள் செய்தால் இந்த நன்மை ரசூல் அலிஹி வசல்லம் அவர்களால் அனுமதிக்கப்பட்ட நன்மையா ஒரு செய்தியை கேளுங்கள் ரஹீம் அஹமுல்லா ரஹிம் அஹுல்லா ஒரு மிகப்பெரிய அறிஞர் கலையில் மிக மூத்த அறிஞர் சஹாபாக்களுடைய பல சஹாபாக்களின் மாணவர் ஒரு உரை பள்ளிக்கு செல்கிறார்கள் ஃபஜீருடைய தொழுகைக்கு பிறகு அமர்ந்து இருக்கிறார்கள் ஒரு மனிதர் வேக வேகமாக தொழுகைக்கு பிறகு வருகிறார் தொழுது கொண்டே இருக்கிறார் இரண்டு ரக்காளத்திற்கு மேலாக பல சுஜூத் பல ருக்குகளை செய்து கொண்டே இருக்கிறார் முசைப் அவரை அழைத்தார்கள் அழைத்து சொன்னார்கள் தோழரை என்ன செய்கிறாய் ரசூல் லாஹி சல்லு அழகிய செல்லும் இப்படி அதிகமாக தொழுகைக்கு பிறகு தொழுவதை நான் பார்த்ததில்லையே நான் கேள்விப்பட்டதில்லையே அப்படி அந்த மனிதர் கேட்டார் யாபா முஹம்மது நான் தொழுகிறேன் பள்ளிவாசலில் இந்த தொழுகைக்காக அல்லாஹ் என்னை தண்டிப்பானா நன்மைதானே செய்றேன் தொழதான செய்றேன் இதுக்காக அல்லாஹ் என்னை தண்டிப்பானா முசிப் முசைப் முகமுல்லா சொன்னார்கள் ரஹிமஹுல்லா சொன்னார்கள் காலலா தொழுவதால் அல்லாம் அல்லாஹ் உன்னை தண்டிக்க மாட்டான் தொழுகை எல்லாம் தண்டனைக்குரிய அமல் அல்லாவுடைய வழிமுறைக்கு நீங்கள் மாற்றம் செய்வதால் அல்லா தண்டிப்பான் ரசோலுல்லா அனுமதிக்காத முறையில் நீங்கள் ஃபஜிற்கு பிறகு இவ்வளவு அக்காத்துகள் தொழுவதால் அல்லாஹ் தண்டிப்பான் தொழுவதால் தண்டனைகள் அல்ல ஆனால் சுன்னாவிற்கு மாற்றம் செய்வதால் நீங்கள் ரசூலுல்லாவை புகழ்வது தவறல்ல ஆனால் அது முறை அமைக்கப்பட்ட முறை அல்லாத வேறு முறையில் எந்த நபித்தோழரும் காட்டாத வழிமுறையில் செய்வதுதான் தவறு ஏராளமான உதாரணங்களை நபித்தோலர்களுடைய வாழ்க்கையிலும் இன்னும் அறிஞர்களுடைய வாழ்க்கையிலும் இதற்கு உதாரணமாக சொல்லலாம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடக்கிறது அந்த நிகழ்வை உங்களுக்கு குறிப்பிட்டால் நான் மேலே சொன்ன அந்த முன்னுரைகள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும் அபுல் மூசா இரவு எல்லா கூஃபாவிற்கு ஒரு முறை செல்கிறார்கள் கூஃபாவிற்கு சென்று ஒரு வாசலில் உள்ளே நுழைகிறார்கள் அந்த பள்ளி வாசலுக்கு உள்ளே சென்று பார்த்தால் சில மக்கள் தங்களுக்கென்று சில ஹலக்கா ஹலக்காவை ஒரு அமர்வை ஏற்படுத்தி கொண்டு எல்லோரும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு குழுவிலும் அங்கு அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழுவிலும் அவர்களுக்கு முன்னால் சில கற்கள் இருக்கிறது என்ன செய்கிறார்கள் அவர்கள் கற்களில் அவ வைத்திருக்கக்கூடிய கற்களை கொண்டு ஒருவர் நூறு முறை தக்பீர் சொல்லுங்கள் என்று அங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் சொன்னார்கள் எல்லோரும் நூறு முறை தக்பீர் சொன்னார்கள் அந்த கல்லை வைத்துக் கொண்டவர் ஏதோ செய்து கொண்டு நூறு முறை தக்பீர் சொல்லுங்கள் என்று சொல்கிறார் அங்கிருந்து எல்லோரும் சொன்னார்கள் நூறு முறை அல்லாஹுவை புகழ்ந்தார்கள் இன்னொரு முறை சொன்னார்கள் நூறு முறை அல்லாஹுவை நீங்கள் தகலீல் செய்யுங்கள் அல்லாவை துதியுங்கள் என்று நூறு முறை எல்லோரும் அல்லாஹுவை துதிக்க ஆரம்பித்தார்கள் அதற்கு பிறகு அதை தஸ்பீக செய்யுங்கள் சுபான் அல்லா என்று சொல்லுங்கள் என்று அவர் அந்த கற்களை உயர்த்தி சொன்னார் அங்கிருந்து எல்லோரும் சுஹான் அல்லா என்று சொன்னார்கள் ஒருவர் அந்த ஹலக்காவில் உட்கார்ந்து கொண்டு ஒருவர் சுஹான் அல்லா என்று நூறு முறை சொல்ல சொல்கிறார் எல்லோரும் சொல்கிறார்கள் அல்லாஹ் வாய்க்கு என்று ஒருவர் சொல்ல சொல்கிறார் எல்லோரும் சொல்கிறார்கள் அலமதுல்லா என்று சொல்ல சொல்கிறார் எல்லோரும் சொல்கிறார்கள் இந்த நபித்தோழருக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது உடனடியாக கூஃபாவில் இருக்கக்கூடிய நபித்தோழர்களில் மிகுந்த அல்லாஹுடைய தூதரோடு நெருக்கத்தில் இருந்த நபித்தோழர் யார் என்று பார்க்கிறார் யாரை சந்திக்கிறார் என்றால் அப்துல்லா அப்துல்லா சந்திக்கிறார் அபுல் சொல்கிறார் அபுல் அப்துல்லா சந்தித்து சொல்கிறார்கள் நான் இப்படி ஒரு இடத்திற்கு சென்றேன் ஒரு பள்ளிக்கு சென்றேன் அங்கே சில மக்கள் உட்கார்ந்து கொண்டு கற்களை வைத்துக் கொண்டு நூறு முறை தஸ்மீக்கு சொல்கிறார்கள் நூறு முறை அலா சொல்கிறார்கள் நூறு முறை அல்லாவை புகழுமாறு சொல்கிறார்கள் எல்லாரும் அதையே பின்பற்றி பின்பற்றி வருகிறார்கள் அப்துல்லா அபுல் முசாஷ் அரியை பார்த்து கேட்டார்கள் என்ன சொன்னாய் அவர்களிடத்தில் என்ன சொன்னாய் அவர்களிடத்தில் அவள் மூசா லஷ் அரி கண்ணியத்தோடு சொன்னார் மா குல்து லகும் ஷை நான் எதையும் சொல்லவில்லை நான் உங்களுடைய உங்களுடைய கருத்து என்ன இதில் என்பதை தெரிந்து கொண்டுதான் அவர்களை நான் சந்திப்பதாக இருக்கிறேன் அவர்கள் செய்வது சரியா தவறா என்பதை பற்றி எந்த கருத்தும் நான் சொல்லவில்லை என்னை விட உயர்ந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் சென்று அவர்களுக்கு நான் அதை விளக்கலாம் என்று இருக்கிறேன் என்று சொன்ன உடனடியாக அந்த நபி தோழரை அழைத்துக் கொண்டு அந்த பள்ளிக்கு செல்கிறார்கள் அந்த மக்களை பார்க்கிறார்கள் பார்த்து சொன்னார்கள் என்னுடைய உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் நீங்கள் செல்லக்கூடிய இந்த பாதை முஹம்மது ரசூல்லா சொல்லு அழகிவ செல்லும் பயணிக்காத பாதை என்ன செய்ய என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சுஹால அல்லாஹ நூறு முறை சொல்கிறார்கள் அல் ஹந்துல்ல நூறு முறை சொல்கிறார்கள் அல்லாஹ் முறை சொல்கிறார்கள் ஆனால் சில கற்களை வைத்துக் கொண்டு ரசூல்ல்லாஹி சல்ல அல்லாஹ் அழுகியவர் இல்லாத ஒரு பாதையில் உங்களை நான் பார்க்கிறேன் அல்லது நீங்கள் வழிகேட்டை திறந்து விடுவதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள் சுஃ ஹாலல்லாஹ் அப்போது அங்கே இருந்த மக்கள் சிலர் சொன்னார்கள் அல்லாஹ் யா அய்ய அபா ரஹ்மான் அரதனா இல்ல அல் ஹை அபா அப்துர் ரஹ்மானே நாங்கள் நலவை தவிர எதையும் நாடவில்லை நாங்கள் செய்வது நன்மைக்காகத்தான் வேறு எதற்காகவும் செய்யவில்லை நாங்கள் இதை அப்போ அப்துல்லாது அல்லாஹ் குனுகு சுனஹல் வக்கம்மின் முரிதின் வில் ஹைரி இளம் யுஸ் இபஹு எத்தனையோ மக்கள் நலவை நாடுகிறார்கள் ஆனால் அதை அவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை என்ன சொல்ல வருகிறார்கள் நீங்கள் நலவை என்று செய்யக்கூடிய இந்த செயலுக்காக அல்லாஹ் நலவை தந்து விடமாட்டான் நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உ செல்லம் அனுமதித்த செயலா அல்லாஹ் அமைத்த அந்த சிராத்து முஸ்தஃபீமுடைய பாதையின் செயலா அல்லாஹ் அமைத்த இந்த மார்க்கத்துடைய மார்க்க மார்க்கத்துடைய பாதையின் செயலா அது இருந்தால் தான் அல்லாஹ் கூலி தருவான் நீங்கள் செய்வது நன்மையாக இருந்தாலும் சரி அது எந்த நன்மையாக எந்த நன்மையின் செயலை தரக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி தூதர் செய்யாத ஒன்றை எப்படி செய்வீர்கள் நீங்கள் தூதர் வழிகாட்டாத ஒன்றை எப்படி வழிகாட்டுவீர்கள் ஒரு அமல் அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய தொழுகை துஆ எதுவாக இருக்கலாம் எல்லா அமல்களும் அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனை இரண்டு நிபந்தனை தான் ஒன்று அது அல்லாஹிற்காக செய்யப்பட வேண்டும் அல்லாஹ்வின் முகத்தை நாடி செய்யப்பட வேண்டும் அதில் மாற்று கருத்தில்லை ஆனால் அது மட்டும் போதாது அல்லாஹிற்காக ஒரு எதை வேண்டுமானாலும் நாம் செய்து விட முடியாது அல்லாஹிற்காக இருக்க வேண்டும் அதை அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் அல்லல்லாஹ் அலிகுவ செல்லம் வழிகாட்டி இருக்க வேண்டும் அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைஹியுவ செல்லம் வழிகாட்டினால்தான் அந்த செயல் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்படும் அது இல்லாமல் எத்துணை நலவு என்று ஒருவர் எந்த அமலை செய்தாலும் சரி அதை அல்லாஹு அப்புலாலின் அங்கீகரிக்க மாட்டான் சாபாக்களுடைய புரிதலை பாருங்க நம்மை பொறுத்தவரை தஸ்பீக தானே செய்கிறார் தக்பீர் தானே செய்கிறார் அல்லாவை புகழத்தானே செய்கிறார்கள் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டு ஆனால் நபித்தோழர்கள் பார்த்தது நீங்கள் அல்லாவை இந்த முறையில் புகழ்வதற்கு ரசூல்ல அனுமதித்தார்களா அல்லாஹுவை இந்த முறையில் தஸ்பீக செய்வதற்கு கற்களை கொண்டு அல்லாவுடைய தூதர் அனுமதித்தார்களா அனுமதிக்காத ஒரு செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் வழிகேட்டின் வாசலை திறப்பதை பார்க்கிறேன் என்று அப்துல்லா அவர்களை பார்த்து சொன்னார்கள் அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் நலவைத்தானே செய்கிறோம் என்று இன்று குரான் சுன்னாவுக்கு மாற்றமான பல செயல்களை செய்யக்கூடியவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையும் இதுதான் அவர்கள் சொல்கிறார்கள் எல்லோரும் நாங்கள் நன்மையை தானே செய்கிறோம் கேட்கக்கூடிய கேள்வி ரசூல் அழகி வல்லமவுகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடலாமா கூடாதா என்பதெல்லாம் வேறு முதலில் ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய முறை என்ன இன்று முஸ்லிம்களிடத்திலே அதிகமாகிவிட்ட ஒரு மோசமான பழக்கம் என்ன பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் பார்த்திருக்கலாம் பல வீடியோக்களில் ரசூலுல்லாஹி பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று கேக்கு வைத்து லைட் எல்லாம் வைத்து அதை வெட்டி ஹாப்பி பர்த்டே என்று சொல்கிறார்கள் இது யாருடைய கலாச்சாரம் அவர்கள் அந்த சமூகத்தை பார்த்து அவர்களிடத்திலே இந்த செய்தியை கூறிவிட்டு கிளம்பி சொல்லும் பொழுது சொன்னார்கள் ரசோல்லாஹி சல்லாஹூ அலிஹி வல்லம் என்னிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள் ஒரு கூட்டம் குரான் நன்றாக கேளுங்க இந்த ஹதீத குரானை ஓதுவார்கள் அவர்களுக்கு அவர்களுடைய தொண்டைக்கு கீழே இறங்காது குரானை ஓதுவார்கள் அவர்களுடைய தொண்டைக்கு கீழே இறங்காது நான் அறிகிறேன் அதில் மக்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று யாரை பார்த்து சொன்னார்கள் அல்லாவின் செய்கிறார்கள் நூறு முறை தக்பீர் செய்கிறார்கள் கற்களை கொண்டு அவர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் செய்யாத இந்த செயல் ரசோல்ல செய்கின்ற இந்த செயல் ரசோஹை அனுமதித்ததல்ல ரசோல்லா ஒரு கூட்டத்தை பற்றி சொன்னார்கள் அவர்கள் குரானை ஓதுவார்கள் அவர்களுடைய தொண்டைக்கு கீழே அது இறங்காதென்று அந்த கூட்டமாகத்தான் உங்களை நான் பார்க்கிறேன் என்று கூறி திரும்பிச் சென்றார்கள் அம்ருப் சலமா அவர்கள் சொல்கிறார்கள் இந்த உட்கார்ந்து கொண்டு பேசிய இந்த தான் நஹரவான் என்ற இடத்தில் அலிப் நபி தாலிப் அவர்களுக்கு எதிராக போராடினார்கள் ஹவாரிஜிகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏற்பட்ட முதல் கொள்கை குழப்பத்துடைய ஒரு கூட்டம் ஹவாரிஜிகள் அலீப் நபி தாலிபை காபிராக்கி அவர்களோடு போர் செய்தார்கள் அவர்கள்தான் இந்த பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு இவர் இடத்திலே பேசியவர்கள் அல்லாஹ் அப்துல் அலமினி நமக்கு தெளிவை கண்ணியத்து கூறியவர்களே ரசூலுல்லாஹி அல்லாஹு அலிகுவ செல்லம் தங்கள் வாழ்வு வாழ்வை எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக குத்துபாவுடைய மேடையில் ஏறுவார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் தங்களுடைய சத்தங்களை உயர்த்தி சொல்லுவார்கள் அம்மன் ஹைரல் ஹதீ தி கி தாபுல்லாஹ் வார்த்தையில் புத்தகத்தில் சிறந்தது அல்லாஹுடைய புத்தகமாகும் நேர்வழியில் சிறந்தது ரசூல் அவர்கள் அமைத்து தந்த நேர்வழியாகும் காரியங்களின் மிக கெட்டது புதுமைகளாகும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு புதுமைகளும் வழிகேடுதான் பின்னார் எல்லா வழிகேடுகளும் நரகத்தை நோக்கிதான் அழைத்து செல்லும் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களுக்கு அறிவுரை செய்யும் பொழுது சொன்னார்கள் எனக்கு பிறகு வாழக்கூடிய மக்கள் அதிகமான கருத்து வேற்றுமைகளை பார்ப்பீர்கள் அல்லாஹுடைய தீனில் ஏராளமான கருத்து வேற்றுமைகளை பார்ப்பீர்கள் எச்சரிக்கையை கேளுங்கள் கடைசி சமூகத்தில் ஒரு மக்கள் தோன்றுவார்கள் என்னுடைய சமூகத்தில் இருந்து இறுதி மறுமை ஏற்படுவதற்கு முன்னால் ஒரு சமூகம் என்னுடைய உம்மத்தில் இருந்து தோன்றும் அவர்கள் செய்திகளை அறிவிப்பார்கள் அதை நீங்களோ உங்களுடைய முன்னோர்களோ கேள்விப்பட்டே இருக்க மாட்டீர்கள் ஆனால் அவர்கள் தீன் என்று சொல்லுவார்கள் அதைக்கும் அவர்களை குறித்து நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் நீங்களும் அவர்களை விட்டு தூரமாக இருந்து கொள்ளுங்கள் அவர்களும் எச்சரிக்கைக்குரியவர்கள் தான் நீங்களும் அவர்களை விட்டு தூரமாகி விடுங்கள் நீங்கள் கேள்விப்படாத செய்திகளை எல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் கேள்விப்படாத செய்திகளை எல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் என்றால் யார் நபித்தோழர்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் அந்த இமாம்கள் அந்த அறிஞர்கள் செய்யாத காரியங்களை எல்லாம் அவர்கள் மார்க்கமாக செய்வார்கள் சொல்லு அழிவ செல்லும் அப்போதுதான் சொன்னார்கள் அதிகமான கருத்து வேற்றுமைகளை பார்ப்பீர்கள் அந்த கருத்து வேற்றுமைகள் வரும்போது நீங்கள் நேரான பாதையில் பயணிக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான் விசுன்னதி நீங்கள் என்னுடைய வழிமுறையில் நிலைத்திருங்கள் நான் அந்த செயலை அனுமதித்திருக்கிறேனா என்று பாருங்கள் என் அதனுடைய வழிகாட்டல் இருக்கிறதா என்று பாருங்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள் நேர்வழி பெற்ற எனக்கு பிறகு வரக்கூடிய ஹலீஃபாக்கள் ஆகிய அந்த நபித்தோழர்களுடைய வழிமுறையில் அது இருக்கிறதா என்று பாருங்கள் இதுதான் சிராத்துல் உடைய பாதையை அந்த பாதையில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பதற்கு எடை போடக்கூடிய அளவுகோல் என்ன அளவுகோள் அது ரசூலுல்லா சென்ற பாதையா அவர்களுக்கு பின்தொடர் அவர்களை பின்தொடர்ந்து வந்த நபித்தோழர்கள் சென்ற பாதையா அது இந்த இரண்டு பாதையிலும் அது இல்லை என்றால் அசோல்லா சொன்னதை போல்தான் வலதுபுறம் புறம் பிரியக்கூடிய அந்த கோடுகள் ஒவ்வொரு கோட் கோடுகளுடைய வாசலை உட்கார்ந்து கொண்டும் அழைப்பான் அந்த பாதையில் பயணித்து வாருங்கள் என்று நபித்தோழர்கள் பார்த்த அளவுகோல் அது ஹவாரிஜிகள் அலிபி நபி தாலிபை காஃபிர் என்று கூறி ஒரு இடத்திலே ஒதுங்கி இருக்கிறார்கள் இப்ப நபா சரதி அல்லாஹ்மா அவர்கள் சென்று அவர்கள் இடத்திலே பேசப் போகிறார்கள் அப்போது அப்துல்லா அபின் அப்துல்லா அபின் அப்பாஸ் அவர்களிடத்திலே பேசுகிறார்கள் நான் ஹலீஃபா அலிப் நபி தாலிபுடைய அனுமதியோடு உங்களிடத்திலே வந்து வந்திருக்கிறேன் உங்களை விட சிறந்த முஹாஜிர்கள் அன்சாரிகளுடைய நபித்தோடகளுடைய குழுவில் இருந்து நான் வந்திருக்கிறேன் அவர்கள் மேல்தான் அவர்கள் இருக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அல்லாஹுடைய வகை இறங்கியது உங்களை விட வகையை அவர்கள் புரியக்கூடியவர்கள் அந்த நபித்தோழர்களுடைய கூட்டத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் நீங்கள் ஹவாரிஜ்கள் ஒரு புதிய கருத்தை முன்வைக்கிறீர்கள் அலிப் நபி தாலிபை சிலதை காஃபிராக்குவதற்கு ஆனால் சிலதை காபிராக்குவதற்கு ஏழாயிரம் மக்கள் அங்கே இருக்கிறார்கள் அலிப் நபி தாலிபை காஃபிர் என்று கூறி அந்த கேட்கிறார்கள் உங்களுடைய கூட்டத்தில் ஒருவர் கூட நபித்தோழர் இல்லையே இல்லையேல்ல ஈமான் கொண்ட தோழர் ஒருவர் கூட உங்களிடத்திலே இல்லையே அப்படி என்றால் எப்படி நீங்கள் இருப்பதை சத்தியம் என்று சொல்வீர்கள் சஹாபாக்கள் ஒரு கொள்கையை முடிவெடுப்பதற்கு வைத்த பாதை எம்முடைய எம்முடைய ரசூலுல்லாஹி சொல்லு அழகி செல்லும் அனுமதித்த பாதையா நபித்தோழர்கள் அதில் பயணித்த பாதையா என்றுதான் இது நடுநிலையான சமூகம் இந்த சமூகம் குரான் ஒன்றை சொன்னால் செய்யும் சுண்ணா ஒன்றை சொன்னால் செய்யும் குரான் ஒன்றை தடுத்தால் செய்யாது சுண்ணா ஒன்றை தடுத்தால் செய்யாது அந்த குரான் சுண்ணாவில் வழிகாட்டப்படாத எந்த ஒரு செயலும் நன்மையாக இருக்காது அது நன்மையாக கருதி ஒருபோதும் இந்த சமூக சமூகம் செய்யாது உண்மத்தா இது நடுநிலையான சமூகம் அழகிய செல்ல சொன்னால் உங்களை வெளி வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு பாதையில் விட்டுச் செல்கிறேன் குரான் சுன்னாவி அதனுடைய இரவும் பகலை பொண்டுதான் அதில் எதில் எதுவும் மூடல் கிடையாது எதுவும் மறைக்கப்பட்டது கிடையாது எல்லாம் முழுமையாக்கப்பட்டது அல்யோ ம குமல் துலக்கும் தீனக்கும் அப்படிப்பட்ட மார்க்கத்தில் உங்களை நான் விட்டு செல்கிறேன் என்னுடைய சமூகத்தில் ஒரு கூட்டம் கடைசி வரை மறுமை ஏற்படும் வரை சத்தியத்தில் நிலைத்திருக்கும் அல்ல அந்த கூட்டத்தில் இம்மையாக்கட்டும்